Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண் குழந்தைகள் படிப்பிற்காக மத்திய அரசு வழங்குகிற 10 சிறப்பு அம்சமான திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஆண் பெண் இருவருக்கும் சமமாக இருந்தாலும் முக்கியமாக பெண் குழந்தைங்களோட முன்னேற்றத்துக்காக இந்த scheme எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பெண் பிள்ளைகளை வந்து படிப்பை பாதியில் நிறுத்திவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு பல்வேறு திட்டங்களை வந்து வகுத்துட்டு வராங்க. மத்திய அரசு பெண் கல்விக்காக வழங்கும் 10 முக்கிய திட்டங்களை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல போகிறேன். முதல் திட்டமாக பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ 2015 தொடங்கப்பட்ட இந்த திட்டம் வந்து குழந்தை பாலின விகிதத்தை குறைக்க கொண்டு வரப்பட்டது. பெண் கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம் போன்ற பல துறையை வந்து இங்கே வந்துட்டு இதில் உள்ளடக்கி வச்சுருக்காங்க. கஸ்தூரிபா காந்தி பாலுகா வித்யாலயா 2004 தாழ்த்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்த பெண்களுக்கு உயர் தொடக்க கல்வி வசதியை வழங்குவதற்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இடைநிலை கல்விக்காக பெண்களுக்கான தேசிய ஊக்குவிப்பு திட்டம் மாணவிகள் இடைநிற்றல் விகிதத்தை குறைப்பதற்காக 2008 கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தில் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற 9ஆம் வகுப்பில் சேரும் மாணவிகளுக்கு 3000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகன்யா சம்பத் யோஜனா, அதாவது 2015 தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தோட என்ன ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னா, அவங்க பெற்றோர்கள் வந்து தங்களோட மகளின் எதிர்கால கல்வி மற்றும் திருமண செலவுக்காக பெற்றோர்கள் சேமித்து வைக்கும் திட்டம் தான் இது. இது வந்து பெண் குழந்தைகள் 18 வயதை அடையும் போது இந்த பணத்தை வந்து அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. CBSE Udan அப்படின்னு ஒரு scheme இருக்குது. அதாவது பொறியியல் கல்லூரிகளில் பெண்களின் சேர்க்கையை அதிகப்படுத்த 2014ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வந்து பொறியியல் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகும் பயிற்சினை வந்து இந்த திட்டம் மூலமாக கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ராஷ்ட்ரிய மத்திய மிக் சிகிச்சா அபியான் 2009 கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் வந்துட்டு ஆசிரியர் பயிற்சி அளிக்கவும் பெண் குழந்தைகளுக்கான குழந்தைகளை செயல்படுத்தவும் நிதி அளிக்கிறதுக்கும் அந்த திட்டம் வந்து பயன்படுத்துகிறாங்க. National means cum merit scholarship திட்டம் பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியை தொடர நிதி உதவியும் சிறந்த மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு உதவித்தொகையும் வந்து இந்த திட்டம் மூலிமா பெண்களுக்கு கொடுக்குறாங்க. AICTE Pragati ஊக்கத்தொகை தொழில்நுட்ப படிப்புகளில் முதலாம் ஆண்டு படிக்கும் பெண் மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 50,000 வரை ஊக்கத்தொகை இந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க. பேகம் ஹஸ்ரத் மஹால் தேசிய உதவித்தொகை 9 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் முஸ்லீம், கிறிஸ்தவ, சீக்கிய, பௌத்த, ஜைன மற்றும் பாரசீக சமூகத்தைச் சேர்ந்த சிறுபான்மைய மாணவிகளுக்கு அவர்களது கல்விக்கு உதவும் வகையில் 5,000 முதல் 6,000 வரை வந்து இந்த scheme மூலிமா கொடுக்குறாங்க. ஒற்றை பெண் குழந்தைகளுக்கான இந்திரா காந்தி உதவித்தொகை தொழில்முறை அல்லாத படிப்புகளில் முதுகலை படிப்பை தொடர விரும்பும் ஒற்றை பெண் குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 3,500 வந்து இந்த scheme மூலிமா கொடுக்குறாங்க.
இந்த scheme, இப்போ நான் சொன்ன scheme எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு இந்த scheme மூலிமா வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்போ இல்லை படிக்க சலுகைகளோ எல்லாமே வந்து இந்த scheme மூலிமா வாங்கலாம். யாராவது வாங்காமல் இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க படிக்கிற ஸ்கூல்லையோ இல்லை காலேஜில் இந்த ஸ்கீம்லாம் இருக்கும். அதெல்லாம் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் கேளுங்க. நான் இந்த scheme பற்றின முழு கவனத்தையும் இன்னொரு வீடியோவில் போடுறேன், அதாவது டீப்பாக. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.